ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதலி. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே முரளி வந்து எப்படியாவது ராகவோட குடும்பத்தை வந்து ஏதாவது பண்ணணுன்ட்டு இங்கே வந்து அபியோட அப்பா அம்மா வந்து காசு எடுத்துன்னு வீட்டுக்கு போயின்னு இருக்கிற டைமில் வந்து இங்கே வந்து ஒரு 4 பேரை ரெடி பண்ணிவிட்டு அவங்க காசு எடுத்துன்னு போகிறாங்க. அவங்க கையில் இருக்கிற நீ பணத்தை எடுக்கணும்னு அப்படியே ஆட்டோவில் போகிறவங்களோட பணத்தை வந்து அப்படியே எடுத்துன்னு ஓடுறாங்கங்க. இங்கேயா அபியோட அப்பா அம்மா வயசானவங்க அப்படியே ரோட்டில் நின்று கத்துறாங்க. ஐயோ என் பணம் பறி போயிடுச்சு, என் பணம் பறி போயிடுச்சுன்னு அப்படியே மாசாக நம்ம ராகவ் உள்ளே என்ட்ரி ஆகுறாருங்க. அப்பா சரியான ஃபைட்டுங்க அந்த இடத்துலையா. இங்கே ஒருத்தன் வந்து ராகவுக்கு சரியான அடி கொடுத்தோன்னே முகம்லாம் ரத்தம் வந்துடுதுங்க. அந்த இடத்துல முரளி இருக்கிறாங்க. முரளி ஒரு மாஸ்க்கை போட்டுன்னு வந்து என்னை எவ்வளோலாம் கொடுமை பண்ணடா, உன்னை வச்சு செய்கிறானான்ட்டு ராகவை போய் அப்படியே நேருக்கு நேர் அடிக்கும் போது அந்த இடத்துல ராகவோட ஃபேஸை வந்து அந்த முகமுடியை எடுக்கலான்ட்டு நம்ம ராகவ் எவ்வளோ ட்ரை பண்ணுறாருங்க, அது எடுக்க முடியாத ஆயிடுது. ஒரு கட்டத்தில் வந்து எல்லாம் தப்பிச்சு போகிற டைமில் வந்து ராகவ் வந்து சொல்லுவார், நான் தான் உங்களை வெளியெல்லாம் வர வேண்டான்னு சொன்னல, உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அன்ட்டு உடனே அபிக்கு ஃபோன் பண்ணோடனே அபி ரொம்ப பதட்டமாக ஆகிட்டு ஓடி வருதுங்க. அப்பா அம்மா உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு. அம்மா எங்களுக்கு ஒன்றும் ஆகலை, ராகவ் தம்பி வந்து எங்களை இந்த மாதிரி காப்பாற்றிட்டாருன்னு.